ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா. அரக்கோணம் அடுத்த கும்பினிப்பேட்டையில் உள்ள ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் சட்டமன்ற துணை கொறடாவும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் அரக்கோணம் எம்எல்ஏவுமான சு. ரவி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. விழாவில் புதுப்பானையில் பொங்கலிட்டு செங்கரும்பு மஞ்சள் வைத்து சூரிய பகவானுக்கு படையலிட்டு பொங்கலோ பொங்கல் என கூறி கொண்டாடினார்கள். பின்னர் உரியடி நடைபெற்றது. இதில் திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டு உரியடித்தனர். பின்னர் அலங்கரிக்கப்பட்ட இரட்டை மாட்டு வண்டியில் சட்டமன்ற துணை கொறடாவும் மாவட்ட கழக செயலாளரும் அரக்கோணம் எம்எல்ஏவுமான ரவி தலைப்பாகை கட்டிக்கொண்டு மாட்டு வண்டி ஓட்டினார். விழாவில் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவரும் முன்னாள் சோளிங்கர் எம்எல்ஏவுமான சம்பத், மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் ஷியாம்குமார், சோளிங்கர், நெமிலி, அரக்கோணம் நகர செயலாளர்கள் பாண்டுரங்கன், வாசு, செல்வம், சுகுமார், மஞ்சுநாதன், ஒன்றிய செயலாளர்கள் AG Vijayan, AL Vijayan, Prakash, Palani, Arunapathi, KC Saravanan, AM Nagaraj, Manimekalai, SV Prabhu, Madar Sahib, Sivalingam, Nawaz Ahmed, Thirumalai, Selvam, Anbarasu, Janakiraman, Ranganathan, Manjunathan, மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் சர்க்கரை பொங்கலுடன் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.